புதுச்சேரியில் கடல் அரிப்பை தடுக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத புதுச்சேரி அரசை கண்டித்தும் 4 மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி சென்னை இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. எலி தொல்லை தாங்காமல் காவல் நிலையத்தில் உள்ள ஜெராக்ஸ் மிஷினுக்கு கூண்டு மாட்டி உள்ள சம்பவம் புதுச்சேரியில் அரங்கேறியுள்ளது. காரைக்காலில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட வளையல் வியாபாரியை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 3 லட்சம் மதிப்புள்ள 5 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். சைபர் கிரைம் மோசடி கும்பலிடம் புதுச்சேரி மக்கள் இந்தாண்டு இதுவரை ரூபாய் 33 கோடி பணத்தை இழந்துள்ளனர். இதில் ரூபாய் 9.52 கோடி மீட்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காலப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட கடற்கரையோர மீனவ கிராமங்களான பெரிய காலப்பட்டு, சின்ன காலப்பட்டு, கனகசெட்டிக்குளம், பிள்ளைச்சாவடி ஆகிய பகுதியில் கடல் அரிப்பு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு தூண்டில் முள் வளைவு அமைப்பதற்கான பூமி பூஜை செய்யப்பட்டது. இந்த பூஜை செய்யப்பட்டு 6 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் தூண்டில் முள்வளைவு அமைப்பதற்கும் கருங்கற்களை கொட்டுவதற்கும் எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த மீனவ கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி அரசை கண்டித்து கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஆளும் அரசை கண்டித்தும் மீனவர்களை பாதுகாக்க தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். இதனால் புதுச்சேரி சென்னை இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு துணை ஆட்சியர் அர்ஜுன் விரைந்து வந்து மறியலில் ஈடுபட்ட மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். தூண்டில் முள்வளைவு அமைப்பதற்கான பணிகள் விரைவில் தொடங்கும் என உறுதியளித்ததை தொடர்ந்து மீனவர்கள் சாலை மறியலில் கைவிட்டு கலைந்து சென்றனர்.
சம்பந்தமா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பேப்பர்ல எல்லாம் கூட நோட்டிபிகேஷன் வந்தது. 16ஆம் தேதி வரைக்கும் டேட்டு போட்டு ஒரு டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அந்த டெண்டருக்கு யாருமே ஆள் முன் வரல. அதனால 16ஆம் தேதிங்கிறத 27 வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்கள் அனைத்தும் எடுத்துக்கிட்டு ஏஐ வந்துட்டு இருக்கிறார். ஓகேங்களா? உங்களுடைய
என்கிற 4 கிராம மக்கள், மீனவர் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நம்ம இங்கே பார்த்துன்னு இருக்கோம். ஏன் இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா, 400 நாட்களுக்கு முன்பு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களும் ரங்கசாமி அவர்களும் மீன்வளத்துறை அமைச்சராக தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் லட்சுமி நாராயணன் அவர்களும் தற்போதைய கரண்ட்ல இருக்கிற கல்யாண சுந்தரம், பிஜேபி கல்யாண சுந்தரம் அவர்களும் அடிக்கல் நாட்டு போனாங்க. இதுவரையிலுமே எந்த அடிக்கலும் எங்களுக்கு நாட்டிட்டு போய் எந்த ஒரு செயல்பாடும் திட்டங்களும் இல்லைன்றதான் இந்த அரசு எங்களை மிகவும் மீனவ மக்களான எங்களை வஞ்சிக்கிறது என்பதை நாங்கள் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஏமாற்றம் தான் அதிகமாக இருந்து கொண்டு வருகிறது. எங்களுக்கு தூண்டில் வளைவு அமைத்து தருவோம் என்பதிலே மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கிற இந்த அரசை மேன்மேலும் மக்களை திரட்டி நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம்.
புதுச்சேரி நகர பகுதியான நேரு வீதியில் பெரியகடை காவல் நிலையம் உள்ளது. 100 ஆண்டுகள் பழமையான கட்டிடத்தில் காவல் நிலையம் செயல்பட்டு வரும் நிலையில் கட்டடத்தின் சில பகுதிகள் சேதமடைந்துள்ளது. இதனிடையே இரவு நேரங்களில் காவல் நிலையத்திற்குள் எலிகள் வந்து கணினி, phone wire, xerox machine wire உள்ளிட்ட பல்வேறு எலக்ட்ரானிக் பொருட்களை சேதம் செய்து விடுகிறது. இந்நிலையில் எலி தொல்லையில் இருந்து ஜெராக்ஸ் மிஷினை பாதுகாக்கும் வகையில் இரும்பால் செய்யப்பட்ட கூண்டை போலீசார் செய்துள்ளனர். பகல் நேரங்களில் திறந்து வைத்தும் இரவு நேரங்களில் கூண்டு போட்டு மூடியும் வைக்கின்றனர். காவல் நிலையத்தில் உள்ள ஜெராக்ஸ் மிஷினை எலியிடம் இருந்து பாதுகாப்பதற்காக வித்தியாசமான முறையில் இரும்பு கூண்டு செய்து காவலர்கள் வைத்துள்ளதை காவல் நிலையத்திற்கு வருபவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர்.
சரி. மலையிலலாம் அபிஷேக் அவங்க வந்து குடுமி தோழர் வந்து பிஜேபி தான். பிஜேபி.
காரைக்கால் நகர போலீசார் நேற்றிரவு வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது நம்பர் பிளேட் இல்லாத இருசக்கர வாகனத்தில் வந்தவரை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பகுதியைச் சேர்ந்த வளையல் வியாபாரி முகமது ரியாஸ் என்பதும் அவர் ஓட்டி வந்தது திருட்டு வண்டி என்பதும் தெரியவந்தது. மேலும் 5க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை திருடியதுடன் குறைந்த விலையில் விற்பனை செய்ததும் தெரியவந்தது. இதனை அடுத்து முகமது ரியாஸை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்து ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான 5 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் திருட்டு வாகனங்களை வாங்கிய 4 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
Cyber crime போலீசார் பத்திரிகை மற்றும் சமூக வலைதளம் மூலம் சைபர் கிரைம் மோசடிகள் குறித்து ஏராளமான விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்தாலும், மொபைல் போன்களில் மூழ்கி கிடக்கும் பொய் செய்திகளை உண்மை என நம்பும் ஆசாமிகள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசையில் சைபர் கிரைம் கும்பல் விரிக்கும் ஆசை வலையில் சிக்கி பணத்தை இழக்கின்றனர். புதுச்சேரியில் கடந்த 2023ஆம் ஆண்டில் இணையதளம் மற்றும் கட்டணமில்லா தொலைபேசி வழியாக 3556 புகார்கள் பதிவானது. இதில் 122 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. பொதுமக்கள் இழந்த ரூபாய் 8.93 கோடியில் ரூபாய் 1.21 கோடி மீட்கப்பட்டது. நடப்பு ஆண்டில் இதுவரை ஆன்லைன் மற்றும் தொலைபேசி வழியாக மொத்தம் 3663 புகார்கள் பெறப்பட்டு 120 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தாண்டில் இதுவரை ரூபாய் 33 கோடி வரை பொதுமக்கள் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். அதில் சைபர் கிரைம் போலீசார் ரூபாய் 9.52 கோடியை மீட்டுள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி அருகே அமைந்துள்ள புகழ்பெற்ற பார்வதீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை போலியான ஆவணங்களை தயாரித்து அரசு சார்பில் மாவட்ட நிர்வாகம் பொது மக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார் வந்தது. இதனை அடுத்து மாவட்ட துணை ஆட்சியர் ஜான்சன் காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பெயரில் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அரசு சார்பில் பொதுமக்களுக்கு விற்பனை செய்வதாக போலியான அரசு ஆவணத்தை தயார் செய்து போலியான பட்டா ஆவணங்களை உருவாக்கி கோவில் இடங்களை விற்பனை செய்து வந்த வழக்கில் காரைக்காலை அடுத்த கீழகாசக்குடி பகுதியைச் சேர்ந்த சிவராமன் என்பவரை கைது செய்த நிலையில் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் காரைக்கால் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஜேசிபி ஆனந்த் என்பவரை தேடப்படும் குற்றவாளியாக காரைக்கால் நகர காவல் நிலையம் அறிவித்துள்ளது. ஆனந்தின் இருப்பிடம் பற்றிய தகவல் தெரிந்தால் நகர காவல் நிலையத்திற்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் தகவல் தெரிவிப்பவரின் விவரம் ரகசியமாக வைக்கப்படும் எனவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தியாகி முத்துக்குமரப்ப ரெட்டியாரின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி நெட்டப்பாக்கம் காவல் நிலையம் அருகில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர் வைத்தியலிங்கம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரி காவல்துறையில் 26வது தொகுப்பில் நிலுவையில் இருந்த 29 நபர்களுக்கு ஊர்காவல் படைவீரர்களுக்கான பணி நியமனம் ஆணைகளையும், நீதிமன்ற தீர்ப்பின்படி முன்னாள் ராணுவ வீரர்கள் 6 நபர்களுக்கு காவலர்களுக்கான பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினார். தொடர்ந்து சட்டப்பேரவை வளாகத்தில் குழு புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை தலைவர் சாலினி சிங் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் பலரும் உடனிருந்தனர். புதுச்சேரியில் அனைத்து சாலைகளிலும் உள்ள ஆக்கிரமிப்புகளை கணக்கெடுத்து ஒரு வாரத்திற்குள் சமர்ப்பிக்க நகராட்சி, கொம்யூன் பஞ்சாயத்துகளுக்கு உள்ளாட்சித்துறை அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இதற்கான உத்தரவினை உள்ளாட்சித்துறை இயக்குனர் சக்திவேல் பிறப்பித்துள்ளார். இந்த பட்டியல் கைக்கு வந்ததும் ஆக்கிரமிப்பு கடைகள் அனைத்திற்கும் நோட்டீஸ் அனுப்பி முதலில் எச்சரிக்கப்பட உள்ளது. அதன் பிறகு இடித்து அகற்றவும் திட்டமிடப்பட்டுள்ளது. உள்ளாட்சி நிர்வாகம் அடிக்கடி ஆக்கிரமிப்புகளை அகற்றி வரும் நிலையில் அதனை நிரந்தரமாக தடுக்க முடியாத நிலை இருக்கிறது. எனவே ஆக்கிரமிப்பு கடைகளுக்கு அருகில் உள்ள வேறு இடங்களில் மாற்று இடங்கள் கடைகளுடன் கட்டி கொடுத்து ஒழுங்குபடுத்தப்பட உள்ளது. அங்கு வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தேவையான கழிவறை, மின் இணைப்பு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் உள்ளாட்சித்துறை, நகராட்சி, கொம்யூன் பஞ்சாயத்துக்கள் வாயிலாகவும் செய்து கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஐம்பெரும் விழா இன்று நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு மருத்துவ கல்வியில் இடம் பிடித்த பள்ளி மாணவி வர்ஷாவிற்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு கையேடு, அடையாள அட்டை ஆகியவற்றை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். மேலும் பள்ளி சார்பில் நடைபெற்ற துப்புரவு பணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திருக்கனூர் காவல்துறை உதவி ஆய்வாளர் பிரியாமணி, கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் மற்றும் பள்ளி இருபால் ஆசிரியர்களும் உட்பட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுவை மாநில துளுவ வெள்ளாளர் நலச்சங்கத்தின் நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளரை சந்தித்தனர். புதுச்சேரி பிரதேச துளுவ வேளாளர் எஜுகேஷனல் அண்டு சாரிபுள் டிரஸ்ட் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துளுவ வேளாளர் நலச்சங்கம் இணைந்து நடத்தும் 2024ஆம் ஆண்டு தங்கக்காசு ஊக்கப்பரிசு சான்றிதழ் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புதுச்சேரி ஜெயராம் திருமண நிலையத்தில் நடைபெறுகிறது. துளுவ வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, CBSE 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகள் தங்களின் மதிப்பெண் சான்றிதழ், சாதி சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ் மற்றும் ரேஷன் கார்டு நகல் கொடுத்து முன்பதிவு செய்து பரிசுகளை அள்ளிச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கிறோம். துளுவ வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கும் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கும் புடவைகள் வழங்கப்பட உள்ளது. மேலும் துளுவ வேளாளர், அகமுடையார் வேளாளர் பிள்ளை மற்றும் வெள்ளாள முதலியார் சமுதாயத்தைச் சார்ந்த மணமகன் மணமகளுக்கு இலவச மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. செய்தியாளர் சந்திப்பில் மாநில தலைவர் மோகன்ராஜ் பிள்ளை, பொதுச் செயலாளர் ரவி பிள்ளை, பொருளாளர் அருள்செல்வம் பிள்ளை, ஆலோசகர் விஸ்வநாதன் பிள்ளை, துணைத் தலைவர்கள் சேகர் பிள்ளை, ஆறுமுகம் பிள்ளை, ராமலிங்கம் பிள்ளை, துணைச் செயலாளர் கண்ணன் பிள்ளை மற்றும் செய்தி தொடர்பாளர் நரேந்திரன் பிள்ளை உடனிருந்தனர். முத்தியால்பேட்டை தொகுதியில் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் மற்றும் கோரிக்கைகளை துறை சார்ந்த அதிகாரிகளிடம் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார். அந்த வகையில் எதிர்வரும் பருவமழை காலத்தை கருத்தில் கொண்டு பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் 2022-23 ஆண்டிற்கான தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 26,50,000 மதிப்பில் முத்தியால்பேட்டை பகுதியில் பல்வேறு பகுதியில் சேதமடைந்துள்ள யூ வடிவ கழிவுநீர் குறுக்கு பாலங்களை சீரமைத்து இரும்பு கிரில் மேல்மூடி அமைப்பதற்காகவும், மேலும் பல்வேறு பகுதியில் சாலை ஓரத்தில் பழுதடைந்துள்ள இணைப்பு கற்கள் பகுதிகளை சீரமைத்து புதியதாக இணைப்பு கற்கள் அமைக்கவும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜோ பிரகாஷ்குமார் நிதி ஒதுக்கி இன்று அதற்கான பூமி பூஜை முத்தியால்பேட்டை பெருமாள் நாயுடு வீதி பெல்கிஸ் வீதி சந்திப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து மேற்படி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன் அவர்களும், உதவி பொறியாளர் பழனிராஜா அவர்களும், இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியன் அவர்களும் மற்றும் நகராட்சி ஊழியர்களும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்களும் கலந்து கொண்டு மேற்படி பூமி பூஜை நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். புதுச்சேரி வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு சார்பில் ஆலோசனை கூட்டம் புதுச்சேரி தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் கலியபெருமாள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் வண்ணார் சமுதாயத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் இறுதியில் சலுவையாளர் சமூகத்தினை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற தீர்மானம் இயற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு தலைவர் கலியபெருமாள், வண்ணார் சமூக மக்களின் நீண்ட கால கோரிக்கையான வண்ணார் சமூக மக்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க கோரி பல கட்ட போராட்டங்களை நடத்தி அரசை வலியுறுத்தி பல மனுக்கள் கொடுத்தும் எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இதனால் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் தொடர்ந்து வண்ணார் சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். எனவே புதுவை அரசு இனிமேலும் காலம் தாழ்த்தாமல் வண்ணார் சமூகத்தை SC பட்டியலில் சேர்க்க மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து அதற்கான ஆணையை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட கலியபெருமாள், வாழ்வாதாரம், சட்ட பாதுகாப்பு, கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் வண்ணார் சமூகத்தினரை மேம்பட வழிவகை செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் புதுச்சேரி வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு செயலாளர் சிவக்குமார், பொருளாளர் சரவணன், ஒருங்கிணைப்பாளர் கங்கதாரன், சட்ட ஆலோசகர் சிவசங்கர், துணைத் தலைவர்கள் லதா பெருமாள், பிரபுராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காலப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் ஸ்ரீ கரு முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்திற்கு சொந்தமாக இடங்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ளது. இதனை கோவில் நிர்வாகம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாடகைக்கு விடாமல் வெளியூரை சார்ந்தவர்களுக்கு வாடகைக்கு விட்டதாக அப்பகுதி மக்கள் மற்றும் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளையின் நிறுவனர் செந்தில் ஆகியோர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனை அடுத்து இன்று சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து செந்தில் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். இதில் கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பெரியவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வேலராம்பட்டு பகுதியில் உள்ள ஒய்ஸ்மேன் பள்ளிக்கு புதுவை அரசு கல்வித்துறை சார்பாக வழங்கப்படும் மாணவர்களுக்கான மிதிவண்டி மற்றும் மடிக்கணினி மற்றும் மழையங்கி ஆகியவை வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தலைவரும் வழக்கறிஞருமான சந்திரமௌலி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மடிக்கணினி மற்றும் மிதிவண்டி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடல் அரிப்பை தடுக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத புதுச்சேரி அரசை கண்டித்தும் 4 மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி சென்னை இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. எலி தொல்லை தாங்காமல் காவல் நிலையத்தில் உள்ள ஜெராக்ஸ் மிஷினுக்கு கூண்டு மாட்டி உள்ள சம்பவம் புதுச்சேரியில் அரங்கேறியுள்ளது. காரைக்காலில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட வளையல் வியாபாரியை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 3 லட்சம் மதிப்புள்ள 5 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். சைபர் கிரைம் மோசடி கும்பலிடம் புதுச்சேரி மக்கள் இந்தாண்டு இதுவரை ரூபாய் 33 கோடி பணத்தை இழந்துள்ளனர். இதில் ரூபாய் 9.52 கோடி மீட்கப்பட்டுள்ளது.